Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, என்னென்னா ஒரு போன வீடியோவிலே எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. எப்படின்னா, கரண்ட் மோட்டரில் நீங்கள் எப்படி தைக்கிறதுன்னு காமிக்கிறேன், தைக்கிறது எப்படின்னு காமிக்கிறது இல்லை, அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு காமிங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அதில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இது என்னோடது பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின் தான், சிங்கரில் சின்ன மிஷின் தான். இப்போ பாருங்கள், அந்த மோட்ரு ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த பக்கம் வச்சுட்டு இப்படி கால் வச்சு இப்படி அழுத்தி அந்த பக்கம் வச்சு யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டேன்னா அந்த பக்கமும் நம்மளோட லெஃப்ட் சைடாக இருக்கட்டும் ரைட் சைடாக இருக்கட்டும் வச்சு யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கால் இப்படி வச்சுட்டு எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அது மேலேயே வச்சு வச்சு இப்படி அழுத்தும் போது என்ன ஆகும்னா, நான் இப்போ வச்சிருக்கிற பொசிஷன் சரியில்லை. ஆக்சுவலி அந்த motor எப்படி இருக்குதோ அதோட இந்த பெடல் எப்படி இருக்குதோ அந்த அந்த பொசிஷனில் தான் நம்ம கால் வைப்போம். எப்படி வச்சாலுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா நம்ம ஃபுல் ஃபோர்ஸ் அது மேலே கொடுக்குற மாதிரி இருக்கும் நம்மளோட கால். ஏன்னா நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கண்ட்ரோல் எனக்கு கிடைக்காத மாதிரி இருந்தது. அப்படி ஃபுல் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா துணி எப்படி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கையெல்லாம் கூட அந்த நீடில் மாட்டிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் அந்த மாதிரி நான் யூஸ் பண்ண யாருக்கும் சொல்ல சொல்ல விருப்பப்படலை. எனக்கு வந்துட்டு அது கன்வீனியண்ட்டாக தெரியல. மேபி அந்த மாதிரி தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை, அந்த மாதிரியும் தைக்கிறவங்க இரு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அது வந்துட்டு நல்லதாக படலை. ஏன்னா நம்மளோட பாதம் பார்த்தீங்கன்னா பாதத்தோட ஃபுல் ஃபோர்ஸ் அதில் போகுது. இப்போ என்னோட motor என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினாக இருந்தாலும் பெரிய மிஷினுக்கு வைக்கிற motor தான் நான் வாங்கியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் கூட ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்போ இந்த மாதிரி வச்சு மிதிச்சேன்னு வச்சுக்கவே ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிக்கும் மிஷின்னு, ரொம்ப அதிர்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லோரும் இந்த மாதிரி வச்சு தைப்பாங்க. நம்மளோட லெஃப்ட்டு க அது உங்களோ உங்களுக்கு எந்த கால் வச்சு அழுத்துறதுக்கு விருப்பமோ அந்த மாதிரி இப்போ லெஃப்ட்டு சைடோ இல்லை ரைட் சைடோ கால் இப்படி வச்சு இப்படி வச்சு தைக்கிறவங்க தான் அதிகமாக இந்த மாதிரி தான் வச்சு தைக்கிறாங்க. ஆனால் நான் வந்துட்டு எப்படி என்ன பண்ணியிருக்கிறேன்னா அந்த பக்கம் வைக்காம நம்மளோட மெஷினுக்கு, இப்போ என்னோடய மெஷின் இப்படி இருக்குதா, அதோட அந்த பேக் சைடில் தான் நான் எப்போவுமே வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்படி வைக்கும்போது எனக்கு என்ன யூஸ் ஆகுதுன்னா என்னோட ஒரு காலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த நம்ம நான் மிதிக்கிறல்ல, அந்த மெ மெஷின் இல்லாமல் பெல்ட்டு போட்டு மிதிக்கிறல்ல, அந்த இடத்துல நான் கால் வச்சுக்கோ வச்சுட்டு எனக்கு எப்படி சொல்கிறது மிதிக்கிறதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல.
இப்போ இது மேலே கால் வச்சுட்டு நான் வந்துட்டு ப்ரெஸ் பண்ண பாருங்க. இப்படி வைக்கும்போது என்னோடய பாதம் வந்துட்டு அந்த நம்மளோட பெல்ட் போட்டு தைக்கிற அந்த மிஷினோட இது இருக்குல்ல, பெடல் மாதிரி இருக்குல்ல, அது மேலே வச்சுக்கும். என்னோட அந்த ஃபிங்கர்ஸ் மட்டும்தான் அந்த motor மேலே இருக்கும். நம்மளோட அந்த பெருவிரல் அது மட்டும்தான் நான் எனக்கு அந்த அந்த மோட்டரில் நான் வைப்பேன். நான் தான் சொன்னேன்ல, என்னோடதுல ஆர்பிஎம் அதிகமான motor, ஸோ ரொம்ப ஸ்பீடாக போகும். ஸோ வந்துட்டு என்னால் ஃபுல் ஃபோர்ஸ் இதில் கொடுக்க முடியாது. இப்போ நான் இப்படி வச்சு அழுத்தினேன்னு வச்சுக்கவே அப்போவும் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக தான் மூவ் ஆகும். நீங்கள் இப்போ புதுசாக பழகிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா அப்படி வச்சு அழுத்திட்டோம் அப்படின்னா நீங்களே பயந்து போயிடுவீங்க. ஏன்னா மிஷின் அதிர ஆரம்பிக்கும். அதிர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த தையலோட நமக்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி தைக்கவும் முடியாதுங்கிறத தவிர நம்மளோட மிஷினோட அலைன்மெண்ட் எல்லாம் சேஞ்ச் ஆகுங்க. ஏன்னா அதிர ஆரம்பிக்கும். அதிரும்போது என்ன ஆகும், அந்த டென்ஷன் ஸ்ட்ரிங் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ மிஷின் வந்துட்டு ரிப்பேர் ஆகும். உங்களோட தையலெல்லாம் மாறி மாறி வரும். நீங்கள் நீங்கள் கடைக்கு தூக்கிட்டு போக வேண்டியதாக வரும். ஸோ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. பாருங்க, என்னோட அந்த பெரு விரல் பார்த்தீங்களா, அந்த பெரு விரலில் தான் நான் நான் வந்துட்டு தைக்கிற வீடியோ இதில் எடுக்கலைங்க. ஜஸ்ட் அந்த கமெண்ட் பண்ணிருங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்க, அந்த பெரு விரல் இல்லாட்டி அந்த ரெண்டாவது விரல் இருக்குல்ல, இதில் இப்படி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தைச்சு பழகுறவங்களா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இப்படி வச்சு வச்சு எடுங்க. பாருங்க, நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, கா பெரு விரல் வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் அப்புறம் டக்குன்னு எடுத்துருங்க. இப்படி கொஞ்சமாக கூட இப்படி முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. ஆனால் தள்ளி வைக்கும்போது நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த motor இருக்குல்ல, அதோட அந்த இது வந்துட்டு நம்மளோட பெல்ட் போட்டிருக்கிற அந்த பெடல் மேலே மோதாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மோதிருச்சுன்னா நீங்கள் நினைப்பீங்க, என்னடா எவ்வளோ மிதிச்சும் motor வந்துட்டு ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு நினைப்பீங்க. ஸோ கரெக்டாக வச்சுட்டு உங்கள் பாதம் அங்கே வச்சுட்டு பெரு விரலில் மட்டும் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெஸ் பண்ணுறது எடுக்கிறது, ஒரு ப்ரெஸ் பண்ணுறது எடுக்கிறது, இப்படி மட்டும்தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பழகணும். உங்களுக்கு கொஞ்சம் பழகிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்களோட மோட்டரோட ஆர்பிஎம் பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்வீனியண்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் கொடுத்து தைக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பழகுறவங்களா இருந்துச்சுன்னா பாருங்கள், என் கால் வச்சு எடுக்கிற மாதிரி வைக்கிறதே எடுக்கிறது, வைக்கிறதே எடுக்கிறது, ஒரே டைம் வைக்கணும் எடுக்கணும், வைக்கணும் எடுக்கணும், இப்படி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் கிடைக்கும். கண்ட்ரோல் மீன்ஸ் இப்போ நீங்கள் ஒரு கழுத்து தைக்கிறீங்க, கழுத்து ஸ்டிச் பண்ணும்போது என்னென்னா நம்மளால் இது கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியலையேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி தைக்கணும் அப்படின்னா இப்படி வச்சு வச்சு உடனே உடனே எடுத்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு அது கொஞ்சம் பழக்கமாகும் பழக்கமாகும். பழக்கமான பின்னாடி நீங்கள் வேணும்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடில் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொண்டு வந்து தைச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு அது இன்னும் எனக்கு ரொம்ப ஸ்பீடாக தாங்க போகுதுன்னு ஃபீல் ஆயிடுச்சுன்னா அந்த பெடலில் இருக்குதுல்ல நீங்கள் அழுத்துறீங்கல்லங்க, அதுக்கு அடியில் நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு துணியோ ஏதோ ஒன்று மடித்து அது உள்ளே வச்சிடுங்க. வைக்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் என்ன தான் ப்ரெஸ் பண்ணாலும் அந்த துணியிலே போய் மோதிக்கும். உங்களுக்கு புரியுதான்னு இல்லை, துணியிலே போய் மோதிக்கும். நம்ம ஆக்சுவலி அது நான் வீடியோ எடுக்கல, இல்லாட்டி கூட காமிச்சிருப்பேன். ஏன்னா அதுக்கு மேலே அது ஸ்பீடாக போகாதுன்னு வச்சுக்குவே, கரெக்டாக நின்றுக்கும், உங்களுக்கும் பயம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன தான் அழுத்தியும் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக தான் போகுது, நான் எப்படி பண்ணாலும் என்னால் முடியலங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, ஒரு துணி இந்த மாதிரி நல்லா மொத்தமாக மடித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடாக மிதிக்கணுமோ அந்த அளவுக்கு ஸ்பீ அந்த அளவுக்கு நீ உங்களுக்கே தெரியும்ல மிதிக்கும் போது. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி துணி கொஞ்சம் மொத்தமாக வச்சு அந்த இடத்துல வச்சு அந்த மெஷின் கூட ஏதாவது ஒரு த்ரெட்டோ ஏதோ ஒன்று வச்சு இப்படி கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுட்டேன்னா நீங்கள் என்ன தான் அழுத்தினாலும் அதுக்கு மேலே போகாது. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கண் ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும்ல உங்களுக்கு தைக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, நான் அந்த துணியில் வச்சு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நான் கீழே அடியில் motor வச்சுக்கிது பாருங்கள். இப்போ நான் நல்லாவே அழுத்துறேன், ஆனாலுமே ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் தான் போகுது. ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு ஸ்பீடு போதும் அப்படின்னு இருக்கனால. ஓகே, இப்போ நீங்கள் துணி வச்சு கட்டி வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக வேணுமோ அந்த அளவுக்கு தைச்சு பாருங்கள். அதே மாதிரி பெருவிரல் மட்டும் வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்து எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ என்கிட்ட கமெண்டில் கேட்டால் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் வந்துட்டு பாபினில் எப்படி நூல் சுற்றுறேன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக பாபினில் எப்படி நூல் சுற்றுறேங்கிறத காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் motor வச்சுட்டு பெடல் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.